இந்தியாவை எதிர்த்த முதல் அமெரிக்க அதிபர் பதவி இழக்கப் போகிறாரா ட்ரம்ப்? அமெரிக்காவில் திடீர் ஜென்சி புரட்சி. அட ஆமாங்க, ட்ரம்புக்கு எதிராக இப்போ அவர் நாட்டுக்குள்ளேயே பெரும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இது இந்தியா மேல அவர் வச்ச கைங்கரியமாம். நேபாளம், இலங்கைன்னு பல நாடுகள்ல ஜென்சி போராட்டத்துக்கு அமெரிக்கா தான் காரணமா இருந்ததுன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனா இப்போ அதே அமெரிக்காவே ஒரு ஜென்சி புரட்சியை எதிர்கொள்ளுது. இதுக்கு பேருதான் தன் வினை தன்னை சுடும். ட்ரம்ப் ஆட்சியில் இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி, H1B visa கட்டுப்பாடுன்னு பல கொள்கைகள் கொண்டு வந்தாரு. இதை அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஜென்சி இளைஞர்களுக்கே பிடிக்கலையாம். ஏன் தெரியுமா? இந்த இளைய தலைமுறை அவங்களுடைய பாரம்பரிய வேரை பெருமையா நினைக்கிறாங்க. இந்தியாவை குறிவைக்கிற தலைவர் அமெரிக்காவுக்கு தேவையில்லைன்னு சோசியல் மீடியால ஒரு மாபெரும் பிரச்சாரத்தையே தொடங்கிட்டாங்க. மோடி தலைமையிலான இந்த புதிய இந்தியாவை ட்ரம்ப் இன்னும் 2014க்கு முன்னாடி இருந்த இந்தியான்னு நினைச்சதுதான் அவர் செஞ்ச பெரிய தப்பாம். உலக அரசியல், பொருளாதாரம்னு எல்லாத்துலயும் இந்தியாவை பகைச்சிக்கிறது அமெரிக்காவுக்கே ஆபத்துன்னு இப்போ அவங்க மக்கள் உணர்ந்துட்டாங்க. இந்தியாவை நீ தொட்டிருக்க கூடாது ட்ரம்ப். இந்த இளைஞர்களின் கோஷம் உணர்ச்சி பூர்வமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு தவறு ட்ரம்ப் பதவி இழக்கவே காரணமா அமையலாம்னு சொல்றாங்க. இந்தியாவோட முக்கியத்துவத்தை அமெரிக்கா இப்போதான் முழுசா உணர்ந்திருக்கு. மோடியின் புரட்சி இந்தியா வெளிநாடுகளையும் எதிர்த்து நிக்குது.